கண்ணு பொங்கிட்டு கிடக்கு.
ஏதோ மஞ்சள் பூசிட்டு இருக்கீங்க.
மான் மாமா மாடு கன்று போட்டதுக்கு அப்புறம் அந்த இடம்லாம் சுத்தம் பண்ணணும். ஆமாம், மஞ்சள் போட்டு சுத்தம் பண்ணி கழுவி இது பண்ணாதான் அதுங்களுக்கு டிசீஸ் அட்டாக் ஆகாமல் இருக்கும்.
அப்படியா? ம், Okay okay. இது எப்போ எப்போ பிறந்துச்சு? உங்களுக்கு பையனா? பாருங்க, பார்க்கறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி தானே இருக்காங்க.
இன்னொரு பையன் இருக்கிறான். ஏ வச்சுடா அர்ச்சனா.
ஆனா பாருங்க, இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களாம்.
என் பையன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க.
ஆ தீட்டு வா தீட்டு வா.
அந்த பிள்ளைக்கு முன்னாடி விட்டுட்டுமா, பால் குடிக்க தானே போகுது இன்னைக்கு.
பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இப்ப செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன்.
இப்போதான் பால் வந்திருக்கு.
சுக்கு ஏலக்காய்லாம்.
சீம்பால்
நல்லா அப்படியே நுரையோட கறந்ததும் கொடுத்துருக்காங்க நமக்கு.
ஆ சுக்கு ஏலக்காய் சுக்கு ஏலக்காய்லாம் இருக்கா? வாங்கிட்டு வந்திருக்கேன், வேணா எடுத்துட்டு போ.
Hi friends, welcome back to Krishthiya's View. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு கிராமத்தில் இருக்கோம். அதனால இன்றைக்கி வந்து Village vlog தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆன்ட்டி என்ன பண்ணுறீங்க?
இந்த மாட்டு தண்ணி ஊற்றி விடலாம்.
பாருங்க, நீங்கள்லாம் யாராச்சும் மாடு வந்து குளிக்கிறத பார்க்கல அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெயில் காலத்தில் இந்த மாதிரிலாம் மாடு கூத்துனீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா ஜில்லுன்னு குளு குளுன்னு இருக்கும்.
இல்ல உடுப்பு உதிருது அதுக்கு. அம்பா இங்க சம்பா. கண்ணு பொங்கிட்டு கிடக்கு. கண்ணு போட்டிருக்கா?
அங்கே வந்து ஒருத்தவங்களோட மாடு வந்து குட்டி போட்டிருக்காமா.
என்ன கண்ணு? கடாவா? கண்ணு ஏற்கனவே போட்டிருக்காங்க. என்ன கொடுக்குதா
யார் அவங்க?
பக்கத்துலம்மா.
சொந்தக்காரங்களா?
ம், எல்லாருமே இந்த பக்கத்துல சொந்தக்காரங்க தாங்க.
சொந்தக்காரங்க வீட்டில் மாடு வந்து குட்டி போட்டிருக்காமா. அப்போ நமக்கு சீம்பால் கொடுப்பாங்களா ஆன்ட்டி?
ம், வாங்கிக்கலாமே. நாளைக்கு அரை லிட்டர் வாங்கி காய்ச்சினேன்.
அப்படியா? காய்ச்சினீங்களா? எங்க?
ம், அது போனது நீ வரதுக்கு முன்னாடியே.
ஓ அப்படியா?
ஆ, மருதாணி வச்சிருக்கோம் பார்த்தியா?
பார்த்தேன், நான் கேட்க நாங்கள் அன்னைக்கு நாங்கள் வரும்போது மருதாணி பறிக்கணும்னு நினச்சேன்.
நீ போன மறுநாள் அந்த பொண்ணு வந்து பறிச்சுட்டு போனான். பொண்ணு பறிச்சுட்டு வந்து எனக்கு அரைச்சி கொடுத்தா.
பாருங்க, நல்லா செவந்திருக்கு. புளி இல்லைன்னா இது ஏதாச்சும் ஏதாச்சும் போடுவீங்களா?
எதுவுமே வைக்கல, எதுவுமே போட மாட்டேன், வெறும் மருதாணி தான்.
லெமன் புளிலாம் போடலையா? நாங்களாம் லெமன் போட்டு வச்சாதான் எங்கள் கைக்கு செவக்குது. ஆன்டிக் பாருங்க, ஃபுல்லாக நல்லா அப்படியே செவந்துருச்சு ரெட்டா.
யாருக்கு நீ அப்படியே வச்சு பாரு, எப்படியே சாகும்.
ம்,
சூப்பரான தலை இது. எல்லாம் இங்கேருந்து எல்லாரும் மோஸ்ட்லி எல்லாருமே இங்கேருந்து பறிச்சுட்டு போவாங்க. நம்மளுக்கு
மாடு வந்துட்டு குட்டி போட்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் இப்போ அந்த மாடு பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். நானும் எங்கள் ஆன்ட்டி போகிறோம்.
குட்டி இல்லை, கன்று.
ஆ, மாடு வந்து கன்று.
கன்று போட்டு
அவங்க வந்து டீச்சர், அதனால கொஞ்சம் நல்லா அந்த வார்த்தைகளெல்லாம் தெளிவாக தான் சொல்லுவாங்க.
மாடு வந்து கன்று ஈண்டும்.
மாடு கன்று ஈன்றும், அது ஓகே. சரி, நாங்கள் இப்போ ரொம்ப தூரம் நடந்து போகணும்.
கால்லாம் வலிக்குது இப்போவே. இப்போ எவ்வளோ ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்திருப்போம் ஆண்டி.
ஆ, இப்பதான் வீட்டை விட்டு வெளியே
இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, நிறைய மரம் இருக்குது. ஆனால் வெட்டிட்டாங்களாட்டது இந்த சைடு கொஞ்சம்.
வெட்டிலம்மா, எல்லாம் காய்ச்சல் காஞ்சு போச்சு.
ம் இப்போ நம்ம வந்துட்டோம், பால் வாங்குற வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம் இதோ பாரு கண்ணு கன்று
ஏ எவ்வளோ பெரிய, இங்கே பாருங்க கண்ணுக்குட்டி. இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்.
கன்று போட்டுச்சுல்ல, அதனால அது.
இப்போதான் பிறந்துச்சா?
ஆ
இது இல்ல, இப்ப இப்ப பிறந்தது அங்க இருக்கு.
க்ளீனாக இருக்க?
இது வந்து ஆமா,
பிறந்ததும் அவ்வளோ அவ்வளோ பெருசு வந்துருமா?
அவ்வளவு பெருசு தான், அவ்வளவு பேர் அங்க இருக்கு படுத்துருக்கு.
அவ்வளோ வயசு தான் போட்டிருக்குது. அவ்வளோ பெரிய திருண்டுண்ணா ஆட்டுக்குட்டி அது மாடு இல்லை.
அங்க போய் வருது பாரு, அந்த மாடு தான்
அங்கே போய் பார்க்குது பாரு.
இது வந்து இப்போதான் வந்து புதுசாக வந்து பிறந்திருக்காங்க. இப்போதான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுருக்காங்க வெயிலில் கொஞ்ச நேரம் காயிட்டோன்னு. ம் அது பேர் என்ன? உன் பேர் என்ன குட்டி பையா?
காலையில போட்டுருச்சு.
ஹை தம்பி, உன் பேர் என்ன?
பாஞ்சு நாள் ஆச்சு.
தம்பியா பாப்பாவா? இவங்க தான் இந்த மாட்டோடைய ஓனர்ஸ்.
ஓனர்
இதோ இந்த அண்ணாவும் இந்த அக்காவும் தான் மாட்டோட ஓனர்ஸ். ஏதோ
நான்லாம் இல்லை.
மா மாமா மாடு கன்று
மஞ்சள் பூசிட்டு இருக்கீங்க.
மா இது
போட்டதுக்கு அப்புறம் அந்த இடம்லாம் சுத்தம் பண்ணணும். ஆமாம், மஞ்சள் போட்டு சுத்தம் பண்ணி கழுவி இது பண்ணாதான் அதுங்களுக்கு டிசீஸ் அட்டாக் ஆகாமல் இருக்கும்.
அப்படியா? ம் Okay okay.
இப்போதான் இது பதினாலு நாள் ஆகுது அந்த மாடு, அந்த கண்ணுட்டி பிறந்தது, அந்த மாடு பிறந்தது.
இது எப்போ எப்போ பிறந்துச்சு? ஹாய்.
அது அதோட அதோட ஆமாம்,
ஓ, அதோட அம்மா அங்க இருக்காங்க.
அங்க இருக்கு பாருங்க இன்னொன்னு. எல்லாம் ஒரே சைஸ்ல தான் இருக்கும்.
இன்னொன்று கன்று வரும். அதுங்க ரெண்டு ஒன்றா பிறந்தது. ரெண்டு ஒரே நாள்,
அது ரெண்டும் ஒரே நாள்.
ட்வின்ஸா?
ஆமா, ஒரே நாள்ல பிறந்தது.
ஒரே நாள் ட்வின்ஸ் இல்லை, ரெண்டு மாடு ஒரே நாள் ஓடுச்சு.
அந்த ரெண்டு மாடும் ஒரே நாள்ல போட்டது.
இதுவும் இதுவும்.
ஏன் வெறும் மஞ்சள் வைக்கிற?
எல்லாம் ஒரே கலராக இருக்குல்ல,
இங்க பாருங்க, ஃபுல்லா வந்துட்டு மஞ்சள் போட்டிருக்காங்க.
சுத்தம் பண்ணியிருக்காங்க பார்த்தியா? அப்படிதான் பண்ணணும் கண்ணு போட்டா.
ம் பேர் என்னங்கண்ணா இந்த மாட்டு பேரு?
பேர்லாம் இல்லை,
பேர் கேளுங்க, சொல்லுவாங்க மாட்டுக்காரங்க.
பேர் என்ன வச்சிருக்கீங்க?
மாட்டுக்காரங்க கேளுங்க.
லட்சுமின்னு தான் கூப்பிடுவோம்.
லட்சுமியா.
லக்ஷ்மி. இவங்க பேரு இன்னும் பேர் வைக்கலையா?
லட்சுமி இவங்களுக்குலாம் என்ன பேர் வைக்கலையா?
எங்க ஆண்டிலாம் பிறந்தது பேர் ஒன்று வச்சிருவாங்க குட்டியில இருந்தே.
லட்சுமி
என் பையன் தான் வச்சிருப்பான், அவன் தான் வைக்கிறேன்னா வைக்கல.
ஆ, உங்களுக்கு பையனா? பாருங்க, பாக்குறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி தானே இருக்காங்க.
இன்னொரு பையன் இருக்கிறான். ஏய் அர்ச்சனா, அர்ச்சனா
ஆனா பாருங்க, இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு ரெண்டு
ரெண்டு பசங்க, ரெண்டு
என் பையன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
குழந்தைங்க இருக்காங்களாம்.
செகண்ட் படிக்கிறான் பெரிய பையன்.
பார்த்தா பாருங்க, நம்பவே முடியல.
சொல்லிட்டெல்லாம் இனிமே அர்ச்சனா ஒன்றும் பண்ண முடியாது.
அப்பா இல்ல சொல்லி தப்பிச்சான். இது கவுரு இது பண்ணி தான் போடணும், மட்டம் பண்ணி தான் போடணும்.
பசங்க. ஆ, தீட்டு வா, தீட்டு வா.
அந்த பிள்ளைக்கு முன்னாடி விட்டுட்டுமா, பால் குடிக்க தானே போகுது இன்னைக்கு.
இங்கே விடு.
அதான்
எல்லாம் வந்து பாக்குது பாருங்க.
புதுசாக தான் பிறந்திருக்காங்கல்ல,
ஏய்,
மூணு மாடு கண்ணு போடுது.
அதனால எல்லாம்
மூணுமே பெண் குழந்தைங்க தான், எல்லாமே பெண் கன்று தான்.
மூணுமேமா இப்ப பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த இது ரெண்டு கண்டுடியுமே அந்த மாட்டுல போய் பால் குடிக்கும்.
ஆ குடிக்குது, பரவாயில்ல.
எதுவுமே சொல்லாது. ரெண்டு மாடுமே மா- மாத்தி மாத்தி பால் குடிக்கும். ஆனா எதுவுமே சொல்லாது.
அது
அதுவும் பாக்குது, இதுவும் வந்து பாத்துக்குது.
அப்படி கொடுத்த குடும்பத்துக்கு நல்லது.
ஆ
பொண்ணு பொண்ணு பிறந்திருக்க குடும்பத்துக்கு நல்லது. அப்படி குடிச்சா
ம்
சீம்பால் செய்ய போகிறோம் நாங்கள். அதை வீடியோவை அப்லோட் பண்ணுறோம் உங்களுக்கு.
ஆ வா தின்னு வா. நாங்கள் செய்யறதையே வீடியோ எடுக்க போகிறோம்.
இது என்னது?
தீவனம். இது தீவனம், இது புண்ணாக்கு, கோதுமை
இது தெரியும்.
கோதுமை தவிடுனா கண்ணு, கோதுமை பாடுறா.
தவிடு, கோதுமை தவிடு,
தவிடு,
கோதுமை தவிடு. இது வந்து அரிசி மாவு, அரிசி சோளம் ரெண்டும் கலந்து அரைச்ச மாவு.
ம்,
இது வந்து உளுந்து பொட்டு.
பருப்புளுந்து.
ஆமாம், உளுந்து பொட்டு. இது வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்கு. இது பருத்தி கொட்டை புண்ணாக்கு. இத்தனையும் எங்கள் மாட்டுக்கு போடுறோம்.
ம் சீம்பால் நாங்கள் இன்னைக்கு வாங்கிட்டு வந்துடுறோம், காய்ச்ச போகிறோம் இன்னைக்கு.
வாவ்.
இது எப்படி செய்யறது அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு டெமோ பண்ணி காட்ட போகிறோம்.
ஆமாம், பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இப்போ செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன்.
இப்போதான் பால் வந்திருக்கு.
சுக்கு ஏலக்காய்லாம்.
சீம்பால்
நல்லா அப்படியே நுரையோட கறந்ததும் கொடுத்துருக்காங்க நமக்கு.
ஆ, சுக்கு ஏலக்காய், சுக்கு ஏலக்காய்லாம் இருக்கா? வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துட்டு போ.
வாங்கியாச்சு. பூசணிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கோம், வெள்ளை ஒயிட் பூசணிக்காய்.
வெளியில் வரும்
நிறைய பேர் எப்படின்னா பூசணிக்காய்னா எங்களோட வந்து சைடில் மஞ்சள் கலரில் இருக்கிறதா பூசணிக்காய்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ரோட்லலாம் உடச்சி உடச்சி போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் போடாமல் இதையும் வந்து சாம்பார் பொரியல்லாம் செஞ்சு, பொரியல் செய்வாங்களா, சாம்பார் சாம்பார் மட்டும் வச்சு வந்து சாப்பிட்டாங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே வந்து நல்லதான்.
பூசணி, இதுதான் பூசணி, இதுதான் பூசணி. சாம்பார்.
இதில் வந்து அல்வா கூட செய்யலான்னு சொன்னாங்க.
ம்
அதனால நீங்களும் உங்களோட வந்து வீட்டு சைடோ இல்லை வீட்லேயோ இல்லை எங்கேயாச்சும் மார்க்கெட் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் பூசணிக்காய் வந்து வாங்கி சாப்பிடுங்க. கேர்ள்ஸுக்கு ரொம்ப நல்லதாமா. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க.
அது பிரச்சனை வராமல் இருக்கும்.
வெயில் காலத்துக்கு அதுக்கும் ஸ்டோன் ப்ராப்ளம்லாம் நிறைய பேருக்கு வந்துடும்.
ம்
அதனால நீங்கள் இந்த இது சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ நாங்கள் பாருங்கள் எங்களோட வீட்டுக்கு வந்துட்டோம். மாமரம் தெரியுதா? வந்துட்டோம். நம்ம செண்பகம் வெயிட்டிங்.
நாங்கள் இதெல்லாம் சமைக்கும் போது வீடியோ போடுறோம்,
ஆமாம், உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு இதெல்லாம் போய் ரெடி பண்ணிட்டு எடுத்து வந்து வச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டுறோம்.
பார்க்கலாம்.